குழுவில் பயணிக்கும் நம் இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காலம் சென்ற தெய்வ திரு அன்னார் அமுல்தாஸ் அண்ணன் அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி நான் என்னுடைய இந்த அன்பான உரையை துவங்குகிறேன். மீண்டும் ஒரு முறை நம் இரத்த சொந்தங்களுக்கும் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் மற்றும் அவர் குடும்பத்தை சார்ந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த சிற்றுரையை துவங்குகிறேன். வார் செந்தூர் அந்த போராட்டத்தினுடைய மதிப்பு என்ன என்பது நாம் அனைவரும் அறிந்தவையே. நமக்காகவும் நம் நாட்டிற்காகவும் எல்லையில் நின்று தன் உயிரையும் துச்சமும் மதிக்காமல் தேசத்துக்காக பாடுபட்டு தன் உயிரை தியாகம் செய்த வீரர்களுக்காகவும் மற்றும் நம்மளுடைய எல்லைச்சாமிகளாக நின்று கொண்டிருக்கும் நின்று ஜெயித்த வீரர்களுக்காகவும் தற்சமயமும் அதை பாதுகாத்து கொண்டு நிற்கின்று கொண்டிருக்கும் நம்மளுடைய வீரர்களுக்காகவும் முப்படை சேர்ந்த அனைத்து வீரர்களுக்காகவும் நம்மளுடைய இந்த குரலை அவர்களுடைய காதில் எட்டும் வரை அளவிற்கு நாம் கோஷமிட்டு அவர்களை வணங்கி வாழ்த்தவும், அதேபோல் நம்மளுடைய இந்த வீரத்தையும் இந்த செயல்பாட்டையும் துச்சமென்றும் பாராமல் அவமதித்த ஒரு முன்னாள் மந்திரியுமான இந்நாள் எம்எல்ஏவுமான செந்தூர் ராஜ் அவர்களை கண்டிக்கும் வகையிலும் நம்மளுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை நாளை காலை 9 மணி அளவில் சேலம் கலெக்டர் ஆபீஸுக்கு முன்பு, நகராட்சி ஆபீஸுக்கு பின்புறமாக நம்மளுடைய இந்த கோச்ச விழா நடைபெற இருப்பதால் இந்த கோச்சத்திற்கு அனைவரும் நம்மளுடைய இரத்த சொந்தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு நம்மளுடைய இந்த குரல் தற்சமயம் ஆட்சியில் இருக்கும் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு காதில் எட்டும் வரையிலும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்து இப்பொழுது பயணித்து எதிர்க்கட்சி தலைவராக பயணித்துக் கொண்டிருக்கும் அன்னார் எடப்பாடியார் அவர்களை காதில் எட்டும் வரைக்கும் நம்மளுடைய இந்த குரலை ஓசித்து உயக்க கொண்டே இருப்போம் என்று கூறிக்கொண்டு, இதில் நம்மளுடைய இரத்த சொந்தங்களும் அவரை சார்ந்த குடும்பங்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த மாவட்ட மற்றும் மாநில அளவிலான இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரிடமும் அன்போடும் பண்போடும் இருகரம் கூப்பி வருக வருக, ஆதரவு தருக என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய எல்லை சாமிகளுக்காக நாம் கொடுக்கும் இந்த குரல் தமிழ்நாடு மட்டுமல்ல, இதர மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் மற்றும் இந்திய லெவலில் அது காஷ்மீரில் முதல் கன்னியாகுமரி வரை இதை ஓங்கி உசத்திய குரலோடு அதை உரைத்து அவர்கள் காதில் எட்டும் அளவிற்கு நாம் இந்த செயல்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆதங்கமும் ஆர்வமும் கூட. ஆகையால் தயவு செய்து நாளை ஒரு நாள் எந்த வேலைகள் இருந்தாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு நம்மளுடைய இரத்த சொந்தங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்காக அனைவரும் வாரீர் வாரீர் என்று அன்போடு உங்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம், ஜெயிப்பது உறுதி. வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த். நான் உங்கள் மேட்டூர் சரவணன்.
வணக்கம், நான் உங்கள் கஜேந்திரன் ஆவடியிலிருந்து. நமது இந்திய தேசத்தின் உப்பை சாப்பிட்டு கொண்டு நமது எல்லைச்சாமிகளின் பாதுகாப்பில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வரும் சில அறிவற்ற அரசியல்வாதிகளுக்கும் தேச துரோகிகளுக்கும் பாடம் கற்பிக்கும் வகையிலும் நமது இராணுவ வீரர்களின் தியாகங்களுக்கு நன்றி கூறும் விதமாகவும் அவர்களின் வீரங்களை வெற்றியை பறைசாற்றும் விதமாகவும் அமைய இருக்கும் இந்த கூட்டத்திற்கு பெரும் திரளான நம் இரத்த சொந்தங்கள் கலந்து கொண்டு நம் குழு தலைவர் திரு PV Saravanan அவர்களின் ஏற்பாட்டிற்கு ஒத்துழைப்பும் அவரின் கரங்களை வலுப்படுத்தவும் அன்புடன் உங்களை அழைக்கிறோம். நமது ஒற்றுமையின் பலத்தை அரசிற்கும் தேச துரோகிகளுக்கும் நிரூபிக்க வாருங்கள் தோழர்களே, ஒன்று கூடுங்கள். குறைந்தபட்சம் சேலம் சுற்றுவட்டார பகுதி முன்னாள் படைவீரர்கள் கண்டிப்பாக ஆதரவு கரம் நீட்டுவீர்கள் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.